வணக்கம், நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்கள், நம்ம பாருங்கள், தமிழில் தாங்க டெய்லி 10 கொஸ்டின்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா 17வது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரிங்க, நம்ம இதுக்கு முன்னால் லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருப்போம். அதுக்கான ஆன்சரை நம்ம பார்த்துட்டு இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நம்ம அப்படி லாஸ்ட் வீடியோவில் கேட்டிருந்த கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரதிதாசன் பெயரை உரைத்திட பாட்டு பிறக்குமடா என பாடியவர் யார்? ஸோ பாரதிதாசன் பெயரை உரைத்திட பாட்டு பிறக்குமடா என பாடியவர் யார்? ஓகேங்களா? ஸோ சாரி கைஸ், சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் வரதான் செய்யும். ஏன்னா நானே டைப் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் வர செய்யும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. ஸோ பாரதிதாசன் பெயரை உரைத்திட பாட்டு பிறக்குமடா என கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா யாருங்க? வாணிதாசன். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ வாணிதாசன் தான் இதை வந்து சொல்லியிருப்பார். ஸோ பாரதிதாசன் பெயரை சொன்னால் பாட்டு பிறக்குமடா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் வந்து வாணிதாசன். நல்லா ஞாபகம் வச்சுக்கலாம். இதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய கேள்விகள் தான். ஸோ அப்போ வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நம்ம வந்து போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதில் நம்ம பக்தி இலக்கியங்கள் பார்த்துட்டு இருந்தோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவ இலக்கியங்கள். ஓகேங்களா? ஸோ கிறிஸ்துவ இலக்கியங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல பார்க்க போகிறது தேம்பாவணி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ தேம்பாவணி இருக்கும், ரச்சனை யாத்திரகம் இருக்கும், அப்புறம் இயேசு காவியம். இது மூணும் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவ இலக்கியங்கள் ஓவருங்க. அதுலேயும் தேம்பாவணியும் ரச்சனை யாத்திரகமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஸோ தேம்பாவணிலேருந்து கம்பல்சரி ஒரு கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். 1 or 2 questions கண்டிப்பாக இருக்கும். சரி வாங்க நம்ம தேம்பாவணி பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஓகேங்களா? சரிங்க. இப்போது ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேம்பாவணி சார்ந்த கூற்றுகளில் தவறானது எது கொடுத்துருக்கோம். 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம் பாருங்கள். அதில் எது தவறாக இருக்குன்றத கெஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு டெஸ்ட் போலே அட்டன் பண்ணலாம். ஓகேங்களா? ஒரு 10 போட்டு வச்சுங்க, 10 நம்பர் போட்டு வச்சுங்க, ஒரு டெஸ்ட் போல் அட்டன் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து இதுவாக இருக்கும். ஸோ இந்நேரம் நீங்கள் ஆன்சர் வந்து கெஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சி தாங்க இதுக்கான ஆன்சர். இங்கே சி தாங்க தவறாக இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன் பாருங்கள். ஸோ வீரமாமுனிவரால் ஏற்றப்பட்டது. ஆமாங்க, தேம்பாவணியை வந்து யார் ஏற்றிருப்பார்னா வீரமாமுனிவர் தான் வந்து தேம்பாவணியை வந்து எழுதியிருப்பார். கரெக்டு தாங்க. தேம்பா கூட்டல் அணி, தேம்பா கூட்டல் அணி, தேன் போன்ற இனிய பாடல்களை உள்ள மாலை. ஓகேங்களா? சரி சரி, இங்கே இதுவும் தவறாக தாங்க இருக்குது. ஓகேங்களா? இது 17ஆம் நூற்றாண்டு வந்திருக்கணும். ஓகே, இது எத்தனாம் நூற்றாண்டை சேர்ந்ததுங்க? 17ஆம் நூற்றாண்டை வந்து சேர்ந்ததுங்க. ஓகேங்களா? ஸோ இது டைப்பிங் மிஸ்டேக், 17ஆம் நூற்றாண்டுன்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? இங்கே தேன் கூட்டல் பா கூட்டல் அணி அப்படின்னு வந்தாதான் அது தேன் போன்ற பாடல்களால் ஆனது அப்படின்னு வரணுங்க.
ஓகேங்களா? அப்போ தேன் குட்டல் பா குட்டல் அணின்னு பிரித்தாதான் அது தேன் போன்ற இனிய பாடல்களால் ஆனதுன்னு அர்த்தம். இதே தேம்பா அணி அப்படின்னு பிரித்தா இது என்னன்னு சொல்லுங்கள், அதாவது வாடாத மாலை. தேம்பா குட்டல் அணின்னு என்னதுங்க? வாடாத மாலை அப்படின்னு பொருள்படும். அப்போ நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க, தேன்னு பிரிச்சிருந்தால் தான் அது தேன் போன்ற இனிய பாடல்கள். தேம்பா குட்டல் அணினா வாடாத மாலைன்னு வரணும். அப்போ இங்கே பியும் தவறாக இருக்குது, சியும் தவறாக இருக்குது. ரெண்டுத்துல எது எடுத்திருந்தாலும் நீங்கள் வந்து கரெக்டுன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா 17ஆம் நூற்றாண்டை சார்ந்தது இது, மாடாத மாலை வாடாத மாலைன்னு பொருள் வந்திருக்கணும். ஓகேங்களா? ஸோ ஒன்று வந்து டைப்பிங் மிஸ்டேக், ஸோ அதுக்கு சாரி சொல்லிக்கிறேன். மற்றபடி இருந்தாலும் இப்போ கிளியராக உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், கிறிஸ்துவ சமயத்தாரின் கலைக்களஞ்சியம் என அழைக்கப்படுகிறது. ஆமாங்க, இது ரொம்ப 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 முக்கியம், வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நிறைய முறை இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. கிறிஸ்துவ சமயத்தாரின் கலைக்களஞ்சியம் என அழைக்கப்படும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ தேம்பாவணி தான் கிறிஸ்துவ சமயத்தாரினோட கலைக்களஞ்சியம்னு அழைக்கப்படுதுங்க. இது கரெக்டு தான். ஓகேங்களா? அடுத்து நம்ம செகண்ட் கொஸ்டின் போகலாம் பாருங்கள். தேம்பாவணி உள்ள சரியான வரிசையை கான். ஓகேங்களா? தேம்பாவணியில் உள்ள சரியான வரிசை பாருங்கள், 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது. தேம்பாவணியில் அந்த சரியான வரிசைகள் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்றத நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், கெஸ் பண்ணுங்கள் பார்க்கலாம். சூப்பர் கேஸ், இந்நேரம் நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதனோட ஆன்சர் சி தாங்க. ஏன்னா தேம்பாவணியில் 3 காண்டம் 36 படலம் 3615 பாடல்கள். நீங்கள் இந்த வரிசையை ஞாபகம் வச்சிங்கன்னா தேம்பாவணி உங்களுக்கு மறக்காதுங்க. பாருங்கள், 3 3க்கு அப்புறம் 6 சேர்த்துருப்பாங்க, 36க்கு அப்புறம் 15 சேர்த்துருப்பாங்க. ஸோ அப்படியே அந்த ஆர்டராக வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். நீங்கள் 3 36 36 15. ஓகேங்களா? ஸோ அப்போ அப்படியே நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஈஸியாக வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ 3 காண்டம் 36 படலம் 3615 பாடல்களை கொண்டது. சரிங்களா? சரிங்க, நம்ம தேர்ட் கொஸ்டினுக்கு போகிறதுக்கு முன்னால் அப்படியே வீடியோ பார்க்குறவங்க வீடியோ என்ன பண்ணிங்க, ஒரு லைக் பட்டனை மட்டும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. ஸோ கூடவே என்ன பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. கூடவே என்ன பண்ணுங்கள், புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ பார்க்குறதான் பார்க்குறோம், அப்படியே ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு தான் பார்த்தா என்ன. ஓகே, அடுத்து தேர்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். தேர்ட் கொஸ்டின், வீரமாமுனிவர் சார்ந்த அந்த கூற்றுகளுங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், இவரோட இயற்பெயர் கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி, இவருடைய பெற்றோர் கொண்டல் பெஸ்கி எலிசபெத், இவருடைய நாடு இங்கிலாந்து. ஸோ இந்நேரம் இதுக்கான ஆன்சர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். 1 2 சரி, கூற்று 3 வந்து தவறுங்க. ஏன்னா இவரோட இயற்பெயர் கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி, இது கரெக்டு தாங்க. ஓகேங்களா? கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி அப்படின்றது தான் வந்து இவரோட இயற்பெயர், இது கரெக்டு தான். ஓகேங்களா? இதில் கான்ஸ்டான்டின் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம். இதனோட மீனிங் கேட்பாங்க. ஸோ கான்ஸ்டான்டின் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறவங்க கேட்டுருவாங்க. கான்ஸ்டான்டின் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு அஞ்சாமை அப்படின்னு பொருள் போடுங்க. கான்ஸ்டான்டின் அப்படின்னா என்னது? அஞ்சாமை அப்படின்னு பொருள் போடும். அதனால தான் இவரோட பேர் என்னன்னு மாற்றின்னு இருப்பார், தைரியநாத சாமி அப்படின்னு மாற்றின்னு இருப்பார். ஸோ ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. இதில் இருக்கக்கூடிய அந்த கான்ஸ்டான்டின் அப்படின்றதோட பொருள் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாமை. அதை தான் அவர் தமிழ் படித்து எப்படி வச்சுன்னு இருப்பார், தைரியநாத சாமி அப்படின்னு வச்சுன்னு இருப்பார். நம்ம சான்றோர்கள் தான் இவரை வீரமாமுனிவர் அப்படின்னு அழைப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட அப்பா அம்மா பேர் பொண்டல் பெஸ்கி எலிசபெத், கரெக்டு தான். நாடு வந்து பார்த்தீங்கன்னா இவர் இங்கிலாந்து இல்லைங்க, இத்தாலி.
ஓகேங்களா? ஸோ இத்தாலியிலேருந்து தான் சமயத்தை பரப்புறதுக்காக அவர் என்ன பண்ணியிருப்பார், வந்திருப்பார். அப்போ இத்தாலி அப்படின்றது தான் இதுக்கான சரியான ஆன்சர் வரணும். அப்போ கூற்று 3 தவறாக இருக்கிறதுனால இங்கே 1 2 சரி, ஏ தாங்க சரியான ஆன்சர். அடுத்து நம்ம ஃபோர்த் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. வீரமாமுனிவர் தம் எந்த வயதில் தமிழ் பயின்று காப்பியம் படைத்தார்? பாருங்கள், வீரமாமுனிவர் வந்து என்ன பண்ணியிருப்பார், தன்னோட எந்த வயதில் தமிழ் படைத்து காப்பியம் படைத்தார்? ரொம்ப முக்கியங்க. ஸோ இதை நம்ம சாதாரணமாக படிச்சுட்டு போயிடுவோம். ஸோ கொஸ்டின் எடுத்தாலும் எடுக்கலாம். ஸோ அவருடைய தன்னோட எந்த வயதில் வந்து அவர் தமிழ் படிச்சிருப்பார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 30ஆம் வயதில். ஓகேங்களா? பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஏன்னா இவங்க வந்து சமயத்தை பரப்ப வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த மக்களோட மொழியை பேசணுன்றதுக்காக என்ன பண்ணுறாங்க, தமிழை படிக்க ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் தமிழில் இருக்கக்கூடிய அந்த நூல்களை பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்க, ரொம்ப இவங்க வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் போன்ற நூல்களை படிச்சுட்டு ரொம்ப தமிழ் மேலே பற்று உள்ளவங்களாக மாறிடுவாங்க. ஓகேங்களா? அப்போ பி தான் இதுக்கான ஆன்சர். தன்னோட 30வது வயதில் தான் வந்து ஒரு காப்பியம் படைக்கிறாரு. அடுத்து வீரமாமுனிவர் நூல்களில் பொருந்தாதது எது? பாருங்கள், வீரமாமுனிவர் நூல்களில் பொருந்தாதது எது? ரொம்ப முக்கியங்க. நீங்கள் பார்க்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா இந்த குமரகுருபரர். ஸோ குமரகுருபரர் நூல்களை நல்லா படிச்சிருங்க. அதே போல் வீரமாமுனிவர் நூல்களை நல்லா படிச்சிருங்க. இதிலிருந்து கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் ரிப்பீட்டடாக கேட்டுனே இருப்பாங்க. குமரகுருபரர் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அவர் சார்ந்த நூல்களை திருப்பி திருப்பி கேட்டுனே இருப்பாங்க. அதனால் நல்லா படித்து வச்சுங்க. ஓகேங்களா? முடிஞ்சால் நம்ம ஒரு ஷார்ட்கட் கூட போட்டு கொடுத்துடலாம். சரிங்களா? ஸோ வீரமாமுனிவர் நூல்களில் பொருந்தாது எது? பாருங்கள், 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் நீங்கள் நிறைய ஆன்சர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா காசி கலம்பகம். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா காசி கலம்பகத்தை யார் எழுதியிருப்பார்? குமரகுருபரர் எழுதியிருப்பார். ஓகேங்களா? குமரகுருபரரோட நூல் தான் காசி கலம்பகம். ஸோ ஞானோபதேசம், தொன்னூல் விளக்கம், கித்தேரி அம்மாள் அம்மானை. ஞானோபதேசம், தொன்னூல் விளக்கம், கித்தேரி அம்மாள் அம்மானை, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வீரமாமுனிவர். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா பரமார்ந்த குருகதை. ஸோ பரமார்ந்த குருகதையும் யார் எழுதுறானோ வீரமாமுனிவருடைய தாங்க. ஓகேங்களா? கூடவே திருக்காவலூர் கலம்பகம், நல்லா ஞாபகம் வச்சுங்க, திருக்காவலூர் கலம்பகம். ஸோ திருக்காவலூர் கலம்பகம் எழுதினவரும் வந்து பார்த்தீங்கன்னா வீரமாமுனிவர் தான். மதுரை கலம்பகம், காசி கலம்பகம், இதெல்லாம் யாரோடதுனா குமரகுருபரரோட. ஓகேங்களா? அப்போ இங்கே பி தான் தவறாக இருக்குது. அப்போ வீரமாமுனிவர் என்னென்ன நூலுங்க? ஞானோபதேசம், பரமாத்ம குருகதை, தொன்னூல் விளக்கம், திருக்காவலூர் கலம்பகம், கித்தேரி அம்மாள் அம்மானை. ஸோ இதெல்லாம் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து தமிழின் முதல் அகராதி எது? ஸோ தமிழில் தோன்றிய முதல் அகராதி எது அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்வி. தமிழ் தோன்றிய முதல் அகராதி. ஸோ ஆன்சர் ஈஸியாக எடுத்துகிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் சதுர அகராதி. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ தமிழில் தோன்றிய முதல் அகராதி வந்து பார்த்தீங்கன்னா சதுர அகராதி தாங்க. ஓகேங்களா? ஸோ அது வீரமாமுனிவர் தான் வந்து எழுதியிருப்பார். இது 4 நூல்களுமே வீரமாமுனிவரோட நூல்கள் தாங்க, ரொம்ப முக்கியம். நல்லா பார்த்துங்க. வேதியர் ஒழுக்கம், செந்தமிழ் இலக்கணம், கொடுந்தமிழ் இலக்கணம், சதுர அகராதி, இது நான்களுமே வீரமாமுனிவரோட நூல்கள் தான். ஆனால் அதில் எது தமிழில் எழுத முதல் அகராதி அப்படின்னா சதுர அகராதி தான். வீரமாமுனிவர் தான் எழுதியிருப்பார். இதுதான் தமிழோட முதல் அகராதி. ஓகேங்களா? அப்போ நல்லா ஞாபகம் வச்சுங்க. வேதியர் ஒழுக்கம், செந்தமிழ், கொடுந்தமிழ் இலக்கணம், இதுவும் யாருடைய தான்? வீரமாமுனிவருடைய தான். ஆனால் அங்கே கேள்விக்கான ஆன்சர் என்னன்னா சதுர அகராதி தான் தமிழோட முதல் அகராதி.
அடுத்து வீரமாமுனிவர் எங்கு எப்போது இறந்தார்? ரொம்ப முக்கியங்க. ஓகேங்களா? ஏன்னா ஆல்ரெடி கால்டுவெல், ஸோ கால்டுவெல் வந்து எங்கே இறந்தார் அப்படின்றத நம்மளுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கொஸ்டினாக வந்து கேட்டிருக்காங்க. அதனால் என்ன பண்ணலாம், வீரமாமுனிவர் கூட எங்கே இறந்தார் அப்படின்றத வந்து நம்மளுக்கு கேட்கலாம். சரிங்களா? ஸோ எந்த ஆண்டு எங்கே இறந்தார்? ஆப்ஷன்ஸ் கீழே இருக்க பாருங்கள், கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். சூப்பர். எங்கங்க? 1747 அம்பலக்காடு அப்படின்ற இடத்துல தான் வந்து என்ன பண்ணியிருப்பார், இறந்துட்டு இருப்பாருங்க. ஓகேங்களா? 1747 அம்பலக்காடு அப்படின்ற இடத்துல தான் அவர் என்ன பண்ணியிருப்பார், இறந்துருப்பார். ஓகேங்களா? அப்போ பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர், அம்பலக்காடு 1747. இது ரொம்ப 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 முக்கியங்க. Very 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 important, very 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 important question இது. நல்லா பார்த்துங்க. சந்தா சாஹிப் வீரமாமுனிவருக்கு இஸ்மத் சன்னியாசி எனும் பட்டம் வழங்குவார். இதில் அடிகோடிட்ட சொல்லின் பொருள் யாது? பாருங்க, முதல்ல இது ஒரு கொஸ்டின். வீரமாமுனிவருக்கு இஸ்மத் சன்னியாசி அப்படின்ற பட்டத்தை வழங்கியது யாருன்னு கேட்கலாம். யாரு? சந்தா சாஹிப் தான் வந்து வழங்கியிருப்பார். ஓகேங்களா? அப்போ சந்தா சாஹிப் வீரமாமுனிவருக்கு வழங்கிய பட்டம் எதுன்னு கேட்கலாம், இஸ்மத் சன்னியாசி. ஸோ இதை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க. இது இங்கே கூற்று. இதில் அடிகோடிட்ட சொல், அடிகோடிட்ட சொல்லின் பொருள் யாது? எங்கே அடிகோடிட்டு இருக்கோம் பாருங்க, இஸ்மத் சன்னியாசி தான் அடிகோடிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அப்போ இதனோட பொருள் யாது? ஸோ 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது, கெஸ் பண்ணுங்க. சூப்பர். இதுக்கான ஆன்சர் நேரம் நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தூய துறவி. ஓகேங்களா? இது வந்து ஒரு பாரசீக சொல், இதையும் கொஸ்டினாக கேட்கலாம். ஸோ சந்தா சாஹிப் வீரமாமுனிவருக்கு வழங்கிய இஸ்மத் சன்னியாசி என்பது எவ்வகை சொல்லுன்னு கேட்கலாம். எந்த சொல்லுங்க? இது வந்து ஒரு பாரசீக சொல். ஓகேங்களா? எப்போ எப்படி கொஸ்டின் கேட்டாலும் நம்ம எடுக்கிறதுக்கு தயாராக இருக்கணும். பாரசீக சொல், அதனோட பொருள் வந்து என்னதுங்க? தூய துறவி. ஓகேங்களா? சரி, ஏன் இவருக்கு இந்த பட்டத்தை கொடுப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அப்போ வந்து சந்தா சாஹிப் வந்து திருச்சி ஆண்டுன்னு இருப்பார். அந்த மன்னரை சந்திக்கிறதுக்காக உரையாடுறதுக்காக என்ன பண்ணுவாருங்க, ரெண்டே மாதத்தில் இவர் உருது மொழியை வந்து கற்றுப்பார். யார்? வீரமாமுனிவர். அப்போ ரெண்டே மாதத்தில் உருது மொழியை கற்றுக்குன்னு வந்ததால் தான் இவரோட எளிமையும் இவரோட துறவியும் கண்ட அந்த சந்தா சாஹிப் இவர் என்ன பண்ணுவாருங்க, இஸ்மத் சன்னியாசி அப்படின்ற பட்டத்தை வழங்கியிருப்பார். அது ஒரு பாரசீக சொல், அதனோட பொருள் தூய துறவி. ஓகேங்களா? அப்போ பாருங்கள், சந்தா சாஹிப் தான் வீரமாமுனிவருக்கு இஸ்மத் சன்னியாசி பட்டத்தை வழங்குறாரு. அது ஒரு பாரசீக சொல், அதனோட மீனிங் தூய துறவி. அடுத்து பார்க்கலாம் பாருங்க. வீரமாமுனிவர் லத்தீனில் திருக்குறளில் மொழிபெயர்த்தவை. பாருங்க, திருக்குறளை வந்து லத்தீன் மொழியில் வந்து இவர் மொழிபெயர்த்திருப்பார். ஆங்கிலத்தில் தான் வந்து ஜியூ போப் மொழிபெயர்த்திருப்பாருங்க. அப்படி திருக்குறளை வந்து பார்த்தீங்கன்னா வீரமாமுனிவர் வந்து மொழிபெயர்த்தவை. சூப்பர் ஆன்சர் நேரம் நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ தமிழ்ன்றதுனால வேகமாக எடுப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அறத்துப்பால் மற்றும் பொருட்பால். ஸோ அறத்துப்பாலையும் பொருட்பாலையும் தான் என்ன பண்ணியிருப்பாருங்க, வீரமாமுனிவர் வந்து லத்தீன் மொழியில் வந்து மொழிபெயர்த்திருப்பார். அப்போ சீதா வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அறத்துப்பால் பொருட்பாலை மொழிபெயர்த்திருப்பார், இன்பத்துப்பாலை வந்து பெயர்த்திருக்க மாட்டார். ஓகேங்களா? சரிங்க கைஸ். அடுத்து 10வது கொஸ்டின் பாருங்க. கூற்றை கவனி. கூற்று 1 பாருங்க. தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் சூசையப்பர், கோலியத்தை வென்றவன் தாவீதன், கிறிஸ்துவின் வருகையை முன்னரே அறிவித்தவன் திருமுழுக்கு யோவான்.
சூப்பர் கைஸ், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? இதுக்கான ஆன்சர் டி அனைத்தும் சரிதாங்க. ஓகேங்களா? ஸோ டி அனைத்தும், டி அனைத்தும் சரி அப்படின்றதா வந்து இதுக்கான சரியான ஆன்சருங்க. ஓகேங்களா? டி அனைத்தும் சரி அப்படின்றதா இதுக்கான சரியான ஆன்சர். ஏன்னா தேம்பாவணியோட பாட்டுடைய தலைவன் யாருங்க? சூசையப்பர். அதாவது வளன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய அந்த சூசையப்பர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டுடைய தலைவன். கரெக்டு தாங்க. கோலியாத்தை கொன்றவன் தாவீதன். ஆமாங்க, இந்த கோலியாத் அப்படின்றவன் என்ன பண்ணுவான்? ஸோ இறைவனுக்கு எதிராக நிறைய நிந்தனைகளை சொல்லிட்டு இருப்பான். இறைவனுக்கு எதிராக நிறைய போலி இதுகளை சொல்லிட்டு இருப்பான். யாரும் இல்லையான்னு சொல்லிட்டு கேவலமாக பேசுங்கிறப்போ இந்த கோலியத்தை என்ன பண்ணுவான்? தாவீதன் அப்படின்ற மாணவன் வந்து என்ன பண்ணுவான்? அந்த கல்லை வச்சு அடித்து என்ன பண்ணுவார்? சாவடிச்சிருவான். ஓகேவா? அப்புறம் தான் வந்து தலையை வெட்டுவான். ஓகேங்களா? அது ரொம்ப முக்கியம். அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், கோலியத்தை வென்றவன் தாவீதன் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அடுத்து கிறிஸ்துவின் வருகையை முன்னரே அறிவித்தவன், கிறிஸ்துவோட வருகையை முன்னரே அறிவித்தவன் யார் அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஸோ கிறிஸ்துவோட வருகையை வந்து முன்னரே அறிவித்தவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா யாருங்க? திருமுழுக்கு யோவான். இதுவும் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? கிறிஸ்து வந்து மறுபடியும் வரப்போறார் அப்படின்றத முன்னாலே வந்து யார் பண்ணியிருப்பார்? அறிவிச்சிருப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ இவருக்கு வந்து கருணையன் அப்படின்ற அந்த பேரை வந்து என்ன பண்ணியிருப்பார்? கொடுத்துருப்பார். வீரமாமுனிவர் வந்து காப்பியத்தில் என்னன்னு பேர் கொடுத்துருப்பார்? கருணையன் அப்படின்ற பேரை வந்து கொடுத்துருப்பாரு. இவர் அருளப்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுங்க. பாருங்க, கிறிஸ்துவோட வருகையை முன்னரே அறிவித்தவன் வந்து திருமுழுக்கு யோவான். அவனை வந்து அருளப்பன் அப்படின்னு குறிப்பிட்டிருப்பார். இன்னொரு பேர் என்னன்னு சொல்லியிருப்பார் அவரோட நூலில்? கருணையன் அப்படின்ற பேருன்னு சொல்லியிருப்பார். அப்போ வீரமாமுனிவரால் கருணையன் என குறிப்பிடப்பட்டவன் கேட்டாங்கன்னா யாருங்க? திருமுழுக்கு யோவான் தான் வந்து பார்த்தீங்கன்னா கருணவன் சொல்லியிருப்பார். இவர் தான் கிறிஸ்து வரப்போகிறத வந்து முன்னாலே அறிவிச்சிருப்பார். ஓகேங்களா? அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ இந்த தாவீதனை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா கோலியத்தை வென்றவன். இது நீங்கள் இதில் நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து நல்லா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இவர் வந்து என்ன பண்ணுவார்? அந்த உண்டுகோல் வச்சு அடிச்சிருவான்னு சொன்னோம் இல்லையா? உண்டுகோல் வச்சு அடித்தவன் என்ன பண்ணான், அவன் நெத்தியில் அடிச்சோன்னா அவன் வந்து கீழே விழுந்து என்ன பண்ணிடுவார்? செத்துருவாருங்க. ஓகேங்களா? அப்போது அவன் வந்து எத்தனை கற்களை வந்து எடுத்துன்னு போவான் போர் முனைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு உண்டியும் 5 கற்கள் எடுத்துன்னு போவான். அதனால ஞாபகம் வச்சுங்க. தாவீதன் வந்து எத்தனை கற்கள் எடுத்துன்னு போவான்? 5 கற்களை வந்து எடுத்துன்னு போவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ ரெண்டு பேரும் எதிரெதிரே நின்று இது பண்ணுறப்ப என்ன பண்ணுவான்? அவன் வந்து அந்த கல் வச்சது யாருமே பார்க்க மாட்டாங்க, வச்சு அடிப்பான். வச்சு அடித்தோன்னா என்ன பண்ணுவார்? தும்முன்னு வந்து அவன் வந்து கீழே விழுந்து இறந்துடுவான். ஓகேங்களா? அப்போ இது வந்து ரொம்ப முக்கியம். அந்த 5 கற்களை எடுத்துன்னு போவான் அப்படின்றத வந்து நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? சரிங்க. அடுத்து உங்களுக்கான கேள்வி, தெய்வ வல்லமை நிந்தனை செய்வோருக்கு இன்னபடி நேரும் என்று காண்பீர், இது யாருடைய கூற்று? இந்த கேள்வியை எதிர்பார்க்கலாங்க. ஸோ தெய்வத்தை வந்து ரொம்ப நிந்தனை செய்து யாரெல்லாம் பாடுறாங்களோ அவங்களுக்கு வந்து என்ன நடக்குன்றத பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கூறியவர் யார்? இதனோட இந்த கூற்றுக்கு சொந்தக்காரர் யார்? 4 ஆப்ஷன்ஸ் கீழே இருக்குது பாருங்கள். ஓகேங்களா? ஸோ என்னென்னு கெஸ் பண்ணுங்கள். திருமுழுக்கு யோவான், அருளப்பன், தாவீதன், சூசையப்பர். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? இல்லைனா நெக்ஸ்ட் வீக் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ இதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? தெய்வ வல்லமை நிந்தனை செய்வோருக்கு இன்னபடி நேரும் என்று காண்பீர் என கூறியவர் யார்? ஓகே கைஸ், ஸோ இதுக்கான ஆன்சர் சொல்லுங்கள். கூடவே நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you guys.